Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் karthikai deepam என்னெல்லாம் நடக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீன் வந்து ரம்யாவோட திட்டம்தான். ரம்யா வந்து எனக்கு வந்து ரியா கிட்ட சொல்கிறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் கார்த்திக்கை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா கார்த்தி வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறான், தீபா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவா போல் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்ருக்கேன். அதுக்கு ரியா வந்துட்டு, ஆமாம் அந்த தரகர்கிட்டேருந்து நீ ஃபோன் நம்பர் வாங்கினில்ல, மாப்பிள்ளை ஃபோன் நம்பரு, முதல்ல ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்கிறான். சரின்ட்டு உடனே ரம்யா வந்து அந்த மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுறான். அந்த மாப்பிள்ளைகிட்ட எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால், எனக்கும் தான் பிடிக்கலன்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிடுறான். அதுக்கு ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறான். சரி பொண்ணு பார்க்குற மாதிரி பார்க்க வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாப்பிள்ளையும் சரின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து கார்த்திக்கிட்ட வந்து ரம்யாவோட அப்பா பேசிகிட்டு இருக்காங்க. அவள் ஓகே சொன்னதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது, ஏதோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டா, தம்பி உன்னைத்தான் மலை மாதிரி நம்பியிருக்கேன், என் புள்ள கல்யாணத்தை நீ தான் பண்ணி வைக்கணும் அப்படிங்க. அதுக்கு கார்த்தி இருந்துட்டு சரிங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து ஜானகியும் தர்மலிங்கமும் வந்து பேசிகிட்ருக்காங்க ரூமில். என்னென்னா, இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, நடந்தால் வந்து அபிராமி அம்மா உ உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி இதை வந்து ஐஸ்வர்யா வந்து ஒட்டு கேட்டுறான். அதை கேட்டுட்டு இது எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இது ஒரு நல்ல பிளானு, நம்மளுக்கு இவங்களே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சாரி ஐஸ்வர்யா வந்து போகிறான் தீபா கார்த்திக்கு கிட்ட போய் சொல்லிடலான்னு. இப்போ ஐஸ்வர்யா வந்து கார்த்திகை தேடி ரூமுக்கு போகிறான். அங்கே போனால் கார்த்திக் இல்லை, அதுக்கு பதிலாக தீபா தான் இருக்கான். அதுக்கு தீபா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லுங்க அக்கா அப்படிங்கிறாங்க தீபா. அதுக்கு உடனே இவர் வந்துட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு தீபா அத்தை உயிருக்கு ஆபத்தில் இருக்குது தீபா அப்படிங்க. என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு பதட்டமாக கேட்குறான். ஆமாம் தீபா, இந்த கல்யாணம் வந்து நடந்துச்சுன்னா அத்தை உயிருக்கு ஆபத்தாம்மா. அக்கா என்னக்கா சொல்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து தீபா ரொம்ப பதட்டத்தோடு கேட்குறான். அதுக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்கிறான், ஆமாம் அத்தைக்கு வந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்காங்கல்ல, நீ மாங்கல்யத்தை கழட்டி வச்சது அப்படி அப்படியே இருக்கணும், இந்த கல்யாணம் வந்து நடந்தால் அத்தைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காங்க. இது வந்து உன்னோட மாங்கல்யத்தால் தான் இதாக இருக்குது அப்படின்னு, உனக்கு வந்து நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து போயிடுறான். வெளியே வந்துட்டு சரியான வில்லத்தனமாக யோசிக்கிறான். நானே இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு நினச்சேன், ஆனால் தானாகவே எனக்கு அதுக்கு ஒரு வழி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு சந்தோஷமாக போகிறேன். தீபா பதட்டமான குழப்பத்தில் வந்து என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட சொல்கிறது, எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறான், நின்றுட்டுருக்கான். அதோடு வந்து இன்றைக்கி இந்த எபிசோடு முடிச்சுட்டாங்க. நாளைக்கு வந்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளைக்கு எபிசோடில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வந்தடையும். Thank you.